ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
கதிர்காமப்பதியில் உரைகந்த வேளே காண்பதற்கு உன் அடியார் கூட்டம் அதிதூரம் இருந்தெல்லாம் அணிவகுத்து அலையலையாய் உனைக் காண ஓடிவாரார். உதிக்காமல் கண் முன்னே மறைவதேனோ ஒப்பில்லா மாமணியே எம்மை பாரும். எதிரினிலே என் முன்னே காட்சி தந்து எங்கள் ஏக்கத்தை போக்கியருள் உமையின் பாலா.
காடுமலை மேடு எல்லாம் கடந்து வாரார் காத்தருள வேண்டுமையா கதிரவேளே. ஆடுகின்ற மயில் மீது ஏறி வந்து ஆட்கொள்வாயடியாரின் சிந்தையெல்லாம். தேடுகின்றார் நீ இருக்கும் இடத்தையெல்லாம் தரிசனம்தான் கொடுப்பதற்கு மறுப்பதேனோ. வாடுகின்றார் உந்தனருள் கிடைக்காதென்று அவர் வாட்டத்தை போக்கியருள் உமையின் பாலா.
கிடைக்குமே உந்தனருளன்றே எண்ணிக் கிருபையுடன் உன்பதியைத் தேடி வாரார். விடை கொடுக்க நீயும் மறப்பதேனோ விமல ரூபாயன் தனக்கு அறியத்தாராய். படைவென்று சூரனை வதைத்த கோவே படுந்துயரம் இன்னுமேன் அறியவில்லை. தடையேதும் இல்லாமல் அடியார் தம்மை உன் தலத்துக்கு கொண்டு செல் உமையின் பாலா.
கீழான பழக்கம் உள்ள அருணகிரியை கிருபை பெற்று உன் புகழை பாட வைத்தாய். நாளாந்தம் உனை எண்ணித் தேடுவோரை நாதியற்று ஏன் கலங்க வைக்கின்றாயோ? கேளாதோ யாழழைக்கும் ஓசையெல்லாம் கேடு வந்து தாக்காமல் காக்க வேணும். பாழான எண்ணங்கள் தோன்றா வண்ணம் எம்மை பாதுகாத்தருள வேண்டும் உமையின் பாலா.
குடிமனைகள் உள்ள தெருவிட்டே ஏகிக் குஞ்சரங்கள் நிறைந்த வனத்தின் ஊடே அடியார்கள் எல்லோரும் சுமைகள் தூக்கி அருள் கொடுக்கும் முகந்தை மலை நோக்கி வாரார். படியேறிச் சன்னாசி மலையின் மீது பக்தரெல்லாம் கற்கள் வைத்து துதிக்கின்றார்கள். வடிவேலை ஏந்தி நிற்கும் முருகவளே, தேடி வருவோரை காத்தருள்வாய் உமையின் பாலா.
கூட்டம் கூட்டமாய் பக்தர் வெள்ளம் குமரனின் நாமங்கள் உச்சரித்தே காட்டு வழியாய் பல கஷ்டங்கள் பட்டே காலாரச் செல்கின்றார்.
கூட்டம் கூட்டமாய் பக்தர்கள் வெள்ளம் குமரனின் நாமங்கள் உச்சரித்தே காட்டு வழியாய் பல கஷ்டங்கள் பட்டே போகும் கந்தவேல் உரையும் கதிர்காமம் வைத்தும் ஒரு குறிப்பு நம்ம அறம்பாடி சித்தர் பாடலில் உள்ளது. அது நாம் முந்தைய காணொளியில் விளக்கம் தந்த முக்கனிக்குள் வராத முல்லை நிலக் கொடையான அக்கனியின் மூக்குடைத்து அக்கினியில் வறுத்தெடுத்து உள்ளுறைந்த முத்துக்களை உயர்குடி மாந்தர்க்கு ஊன் உணவு அமுதமாக பெரும் பேழைகளில் கொட்டி நெடுவாய் தனிலேற்றி வையத்து நாட்டில் கொட்டி வருமானம் ஈட்டிடுவர் என்ற குறிப்புடன் இணைந்து தெக்கண தென்முனையில் தே மதுரன் உதித்த திருவூருக்கு அருகினிலே பாமரர் பலர் உறைந்த பைம்பயிர் கதிர்காமம் சூழ் மூவர் உறைவிடம்தனில் முக்கண்ணன் வரமருளும் முல்லை மலர் மணம் கமழும் பெருமான் இவன் பிறப்பிடமருகே தரமாய் அமைந்த தடயமொன்றை அருள்வாக்குரைத்து அடியேன் இசைப்பேன். அது முக்கனிக்குள் வராத முல்லை நில கொடையான அக்கனியின் மூக்குடைத்து அக்கினியில் வறுத்தெடுத்து உள்ளுறைந்த முத்துக்களை உயர்குடி மாந்தர்க்கு ஊன் உணவு அமுதமாக பெரும் பேழைதனில் கொட்டி நெடுநாவாய் தனிலேற்றி வையத்து நாட்டில் கொட்டி வருமானம் ஈட்டிடுவர் என வருகிறது. தெக்கண தென்முனையிற் தேமதுரன் உதித்த திருவூருக்கருகினிலே பாமரர் பலருறைந்த பைம்பயிர் கதிர்காமம் சூழ் மூவர் உறைவிடம் தனில் என்ற வரியில் உள்ள மூவர் உறைவிடம் என்பதற்கு நாம் அது யாரை குறிக்கும் என்பதை விளக்கியுள்ளோம். இவற்றுடன் கதிர்காமம் சூழ் என்பதும் பொருந்தி போக வேண்டும். கதிர்காமம் சூழ் என்பது பற்றி அறிய கதிர்காம கந்தவேல் அருள் பெற்ற இருவர் குறித்து அறிவது துணை செய்யும்.
மகான்களும் அவதார புருஷர்களும் ஞானிகளும் தவமா முனிவர்களும் வந்து அவதாரம் செய்யக்கூடியதான இந்த புண்ணிய பூமி பாரதத்துல பழம்பெருமை கொண்டதும் உமையம்மையால ஞானப்பாலேயே ஊட்டப்பெற்ற திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் செய்ததுமான திவ்ய திருத்தலமாம் சீர்காழியில இன்றைக்கு சற்றேறக்குறைய 80 வருஷங்களுக்கு முன்னாடி வந்து தங்கி அங்கேயே தன்னுடைய பூத உடலை அடக்கி தாழ்பணியும் பக்தர்களுக்கு திருவருளை அபரிமிதமாக வர்ஷிக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ கதிர்காம சுவாமிகள் சரித்திரம் செவிமடுக்கவே கோட்டி புண்ணியம் பண்ணிருக்கணும். சூரிய கதிராகி சுடர்விடும் ஒளியாகி வங்கத்தில் உயிராகி இமயத்தில் பயிராகி பாரெல்லாம் பவனி வந்து கண்டியில மௌனியாகி ஞானியாய் வெளியே வந்த கதிர்காம வள்ளலே கதிர்காம வள்ளலே. வங்காள ராஜ்யத்தை சேர்ந்த பிரம்மகுலம் நேபாள மந்திரியினுடைய குமாரர் தனது 7வது வயசுல பஜனை கோஷ்டி ஒண்ணு வீதியில பாட அப்படியே அவர்களோடைய மக்களை நம்மளையெல்லாம் கடத்தேற்ற வீட்டை விட்டு கிளம்பி பல இடங்கள்ல சஞ்சாரம் பண்ணி இமயமலை சாரல்ல சத்குரு ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகளை சந்தித்து அவரோட பற்பல ஆண்டுகள் கடும் தவம் ஏற்று 1902ல ரெண்டு பேரும் இலங்கையிலிருந்து இந்தியா வந்தனர். இலங்கையில 65 ஆண்டு காலம் செல்லக்கதிர்காமங்கிற ஸ்தலத்துல உள்ள மலையில கடும் தவம் செய்ய இலங்கையில மேற்படி இந்த ரெண்டு தவ முனிவர்களும் தவ சிரேஷ்டர்களுக்கும் முருகப்பெருமானே பிரத்யட்சமானார். வேல் பிடித்தொருவன் வேகமாய் வந்தான். முருகனே பிரத்யட்சமாகி ஸ்ரீ கதிர்காம சுவாமிகளை பக்தி மார்க்கத்திலும் ஸ்ரீ ஞானானந்த சுவாமிகளை ஞான மார்க்கத்திலும் அனுகிரகம் பண்ணதா சுவாமிகளே சொல்ல கேட்ட பக்தர்கள் எப்பேற்பட்ட புண்ணியம் செய்தவர்கள். தயா கரோ குருநாதா கிருபா கரோ குருநாதா, தயா கரோ குருநாதா கிருபா கரோ குருநாதா. கதிர்காமத்திலிருந்து இந்தியா வரும்போது இந்த காட்டுல இருக்கிற அந்த துஷ்ட மிருகங்கள்லாம் கூட இவர்கள் ரெண்டு பேர் மேலேயும் அன்பு கொண்டு போகிறார்களே நம்மளை விட்டுன்னு கண் கலங்கி நின்றனவா. சுவாமிகளே சொல்லியிருக்கார், கதிர்காமத்துல ஸ்ரீ பிரம்மானந்தாங்கிற யோகியினிடத்துல சந்நியாச தீட்சையை பெற்றுக்கொண்டு ஸ்ரீ கதிர்காம சுவாமிகள் காஷ்மீர், இமயமலை, பர்மா, இலங்கைன்னு எல்லா இடங்கள்லையும் அநேக வருஷங்கள் சஞ்சாரம் பண்ணி கடும் தவம் இயற்றியும் கடைசியா 1902ஆம் வருஷம் சீர்காழி தென்பாதியில ஜீவ சிந்தாமணின்னு கொண்டாடக்கூடிய உப்பனாற்றங்கரையில ஒரு சின்ன கீத்து கொட்டகை போட்டுக்கொண்டு அங்கேயே தங்கினார்.
ஞானமும் பாலனாய் பிறந்த சீர்காழியில் ஜீவனாய் அலைய அன்ன காவடி எடுத்தனை எண்ணத்தில் சீலமும் கிண்ணத்தால் அன்னமும் அளித்து மகிழ்ந்த கதிர்காம வள்ளலே, கதிர்காம வள்ளலே. இவரோட ஆகாரமும் படாடோபமெல்லாம் இருக்காது, ரொம்ப எளிமையானது. மிளகு, கீரை, பருப்பு இதெல்லாம் சேர்த்து தயார் பண்ண அன்னம். 3 கவளம் தான் அதுவும் உப்பு இருக்காது, உப்பு நீக்கிய உணவு. ராத்திரி பால் சாப்பிடுவார். கப்பல்கார செட்டியார் வீடுங்க கூடிய அந்த பெரிய பெருநிலக்கிழார் வீட்டுல சாயங்காலம் போய் உரையாடி உணவு அருந்துவார். பக்தர்கள் இனிப்பு பலகாரங்கள் பழங்கள்லாம் கொடுத்தா அந்த குழந்தைகளுக்கு விநியோகம் பண்ணிவிட்டு தானும் கொஞ்சமா சாப்பிடுவார். நடியை பார்த்து நோயினை போக்குவார், நடிப்பினை காட்டி சிந்தையை மாற்றுவார், கூடிடும் அன்பர்களின் குறைகளை நீக்குவார், நாடுவோர் கெடியவாரம் கதிர்காம வள்ளலே, கதிர்காம வள்ளலே, கதிர்காம வள்ளலே. எத்தனை எத்தனை அனுபவம் ஒரு ஒரு பக்தர்களுக்கும். இந்து முன்னணி நிறுவன அமைப்பாளர் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களுக்கு தலையில வெட்டுப்பட்டு மீண்டது ஸ்ரீ கதிர்காம சுவாமிகளுடைய பரிபூர்ண திருவருளே. உடம்பு முழுக்க திருநீறு பூசி காப்பாற்றி விட்டேன் அப்படின்னு மற்றொரு பக்தருடைய கனவுல சுவாமிகள் அருள ஸ்ரீ ராமகோபாலன் அவர்களோ ஒரு ஒரு சமயமும் எனக்கு இந்த வாழ்க்கை சுவாமிகள் போட்ட பிச்சை, இது மறுபிறவி அப்படின்னு உருகித்தான் போவார். சுவாமிகள் ஒரு சமயம் பெரும் குடிகாரர் ஒருவரை ஒரு சொம்பு தண்ணீர் கொண்டு வர சொல்லி அதை வாங்கி தானே வச்சுட்டு இருக்கார். 10 நிமிஷம் அதை கையில வைத்துக் கொண்டு அவரிடத்துல பேசுறார். பிறகு அந்த சொம்பு தண்ணீரை அவரிடத்துல கொடுத்து குடிக்க சொல்றார். மது ருசி எல்லாம் இதற்கு முன் ஏமாத்திரம், அதெல்லாம் ருசியே இல்ல மது அப்படின்னு உணர்ச்சி வயப்பட்டாராம் அந்த குடிகாரர். மறு தினத்திலிருந்து குடி ஞாபகமே போச்சு அவருக்கு. நாயன்மார்களை பற்றியும் சித்தர்களை பற்றியும் அடிக்கடி பக்தர்களிடத்துல கூறி பக்திய பண்ண நம்மளெல்லாம் தூண்டுவதோ, நாயன்மார்களுக்காக அந்தந்த திருநட்சத்திரத்துல அபிஷேகம் ஆராதனைகள் பண்ண ஏற்பாடு பண்றதோ எல்லாமே இன்றும் அற்புதமாக அவருடைய திருவருளால தொடர்ந்து கொண்டே வருகிறது. ஞானமும் பக்தியும் ஒன்றாய் கலந்திட நாயன்மார்களுக்கு வழிபாடுகள் செய்ய வைத்தார். முருகனுக்கோர் கோயில் கட்டி 3 கால பூஜையும் செய்ய வைத்த கதிர்காம வள்ளலே, வள்ளலே, கதிர்காம வள்ளலே, கதிர்காம வள்ளலே.
சீர்காழி தென்பாதியில சுவாமிகள் 1925 கட்டின முருகன் கோவில்ல யந்திர பிரதிஷ்டை ரொம்ப அசாத்தியமானது. முருகன் பிரதிஷ்டைக்கு கீழே ஜலயந்திரம் வைக்கப்பட்டு ஜலத்துக்கு மேல தங்கத்தகடு யந்திரம் சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய விந்தைய பக்தர்களுக்கு தெரியறதுக்கு 1973 பிடிச்சது. அப்ப ரெண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணும்போதுதான் இது தெரிஞ்சது. முருகனே பிரதானமாகவும் விநாயகர் ஸ்ரீ வேணுகோபால விக்கிரகங்களும் பிரதிஷ்டை பண்ணப்பட அழகான பிரார்த்தனை மண்டபம், மணிமண்டபம் இன்னும் அற்புதமா அமைஞ்சிருக்கிற இந்த கோவிலுக்கு 3 கால பூஜை நிவேதனங்கள் நடைபெற்று வரக்கூடிய வண்ணம் தன்னுடைய ஆத்ம சிஷ்யர்களை கொண்டு நஞ்சை புஞ்சை நிலங்களை உபயமா பெற்று ஏற்பாடு செய்தது நாம பண்ண பேரு. இந்த பணிகள்லாம் நிரந்தரமா பரம்பரை பரம்பரையா நடைபெற ரத்தினங்களாய ஆத்ம சீடர்களுக்கு அனுகிரகம் பண்ணார். ஸ்ரீ சுவாமிகள் தன்னுடைய ஜீவித காலத்துல பண்ணின அன்னதானம் எல்லாம் வார்த்தையால வர்ணிக்கவே முடியாது. தினமும் குறைஞ்சபட்சம் 16 பரதேசிகளுக்காவது தயிர் சாதமும் ஊறுகாயும் சீட்டு தந்து தன்னோட கையாலேயே எடுத்து கொடுத்து அவர்கள் சாப்பிடறதை பார்த்து ஆனந்திப்பார். சன்னியாசிகள் யார் வந்தாலும் அவர்களுக்கு உணவும் பணமும் கொடுத்து கொடுத்து மகிழ்வார். அது மாத்திரமில்ல, இந்த வரதட்சணை கொடுமைகளை சொல்லி பல இளைஞர்களை வரதட்சணை வாங்கக்கூடாது கல்யாணத்தின் போதுன்னு சொல்லி உத்வேகம் ஊட்டின மகான். எத்தனை எத்தனை அடியார் குழாம், யாரதான் சொல்றது யாரதான் விடுவது. கண்டாரும் கிடையாது விண்டாரும் சொன்னதில்லை எண்டாண்ட கோட்டி எல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும். துயருற்றும் அல்லல் பட்டும் மனக்லேசத்தோடையும் வரக்கூடிய சிஷ்யர்களுக்கு தன்னுடைய அருட்பார்வையாலும் உபதேசங்களாலும் ராமாயணம், மகாபாரதம், கீதை போன்ற புராணங்கள்ல இருந்து உபமான சரித்திரங்கள்லாம் சொல்லி அனுகிரகம் பண்ணக்கூடிய அன்பு ஆசான் தெய்வம். இன்றைக்கும் ஸ்ரீ சுவாமிகள் ஸ்தாபித்த முருகன் கோவில்லையும் சுவாமிகளுடைய அதிஷ்டானத்திலையும் போய் பணியக்கூடிய பக்தர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் அப்படியே பனி போல விலகி ஆனந்தமயமான நிம்மதி அடையிறத வார்த்தையால சொல்ல முடியுமா? சுவாமிகளுடைய அருள்வாக்குல ரொம்பவும் முக்கியமானது தான் சம்பாதித்த சொத்து தர்ம சொத்து, தந்தை சம்பாதித்தது அதர்ம சொத்து, மனைவியினுடைய சொத்து அதர்மத்திலும் அதர்மம் அப்படிங்கறதான். பிராணாயாமம் யோகம் பற்றி தகுதியானவர்களுக்கு முறையா சொல்லிக் கொடுத்து ஊக்குவித்த சத்குருநாதர் மார்கழி மாசம் குரு பூஜை அன்னைக்கு சுமார் 1000 பரதேசிகளுக்கு உணவு அளித்து இன்றைக்கும் சுவாமிகள் சூக்ஷ்ம சரீரத்தோட குரு பூஜை செவ்வனே நடக்க அருள்பாலிக்க அடிக்கடி யாரோடையோ பேசுறது போல இருக்கும், ஆனா எதிர்க்கு யாருமே இருக்க மாட்டார்கள். இந்த பேச்சுகள்லாம் வேற யாரோடையும் இல்லையா, திருக்கோவிலூர் தபோவனம் ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகளிடம் பேசுறதா அனுமானிக்கப்படுகிறது. பரிசத பரிசத சத்குரு கிருபா, பரிசத பரிசத சத்குரு கிருபா, பியோ பியோ பியாரே மன நிஷிதினி சாம், பியோ பியோ பியாரே மன நிஷிதினி சாம், ஜோ ஜோ बरसत बरसत सद्गुरु कृपा, पियो पियो प्यारे मन निशिदिनी साम, जो बरसत बरसत सद्गुरु कृपा, पियो पियो प्यारे मन निशिदिनी साम, आनंद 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 किनेरा, आनंद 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 किनेरा, नाचो गावो राधा कृष्णा हर नामीरा, नाचो गावो राधा कृष्णा हर नामीरा, राधा कृष्णा हर नामीरा, राधा कृष्णा हर नामीरा, राधा कृष्णा हर नामीरा, ராதா கிருஷ்ணா ஹர நாமிரா. அடிக்கடி எப்படி ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகள் தேவா தேவான்னு சொல்வாரோ, இவர் அது போல அப்பனே அப்பனேன்னு சொல்லுவார். ஜெய் சீதாராம்னு சொல்றதும் உண்டு. அடிக்கடி துண்டு காகிதங்கள்ல ஏதாவது எழுதுவார். காகிதம் கிடைக்காம போனா சுவத்துல பென்சிலால எழுதி வைப்பார். அது எல்லாமே சிறந்த கருத்துகளாக பக்தர்களுக்கு அருமை துலங்க தெரியும். பிராணாயாமம், நாடி இவர் ரெண்டுத்திலையும் அனுபவமுள்ள மகான். மூலிகைகள் மூலமாகவும் சித்த மருத்துவ மருந்துகளாலையும் குணப்படுத்தின பக்தர்கள் அநேகம் அநேகம். ஆரடி குழியிலே நிஷ்டையில் அமர்வதுண்டு, ஆரடி குழியிலே நிஷ்டையில் அமர்வதுண்டு, நாட்களும் செல்வதுண்டு, நகமும் நாகமும் காவலுண்டு, யோகியாய் சிவயோகியாய் காட்சி தந்த வள்ளலே கதிர்காம சுவாமியே. யோகத்தில் பிராணாயாமம், தானத்தில் அன்னதானம், யோகத்தில் பிராணாயாமம், தானத்தில் அன்னதானம், நல்லுபதேசங்கள் செய்த மகான் இவர். கார்த்திகை மகத்திலே, கார்த்திகை மகத்திலே கருணையா முருகனுடன் இரண்டர கலந்த வள்ளலே எங்கள் கதிர்காம சுவாமியே.
எங்கள் கதிர்காம சுவாமி ஏ. சமாதி ஆகிறதுக்கு முன்தினம் தன்னுடைய நெருங்கின பக்தர்களிடத்துல உப்பு சாம்பிராணி சூடமெல்லாம் வாங்கி வர சொல்றார். பலா பலகை ஒண்ண வாங்கி கிணத்துல ஊற போட சொன்னார். சமாதி வைக்க வேண்டிய இடத்தையும் குறிப்பால சொல்லி இந்த சாமான்கள்லாம் நாளைக்கு உங்களுக்கு உபயோகப்படும் அப்படிங்கிறார். அடுத்த நாள் 1962ஆம் வருஷம் நவம்பர் மாசம் கார்த்திகை மக நட்சத்திரம். சுவாமிகள் இரவு 12 மணிக்கு உட்கார்ந்த நிலையில நிர்விகல்ப சமாதியானார். அவருடைய பக்தர்களால அன்றாடம் பூஜைகள் கட்டளை திட்டப்படி அற்புதமா நடக்க சத்குருநாதருடைய அதிஷ்டானம் தென்பாதி உப்பனாற்றங்கரையினுடைய அந்த வடகரையில இருக்கு. சீர்காழியிலேருந்து மயிலாடுதுறை பஸ் மார்க்கத்துல சீர்காழியிலேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த அதிஷ்டானம் இருக்கு. அவசியம் தரிசிக்க வேண்டிய திவ்ய திருத்தலம். சத்குரு ஸ்ரீ கதிர்காம சுவாமிகளுடைய ஸ்மரண நமக்கு இருந்தாலே போதும், நம்ம ஜென்மாவே கடை தேறி விடுமே. சுத்த சந்நியாசிக்கு பரமயோகிக்கு மாணிக்க வாசகரின் அவதாரமானவர்க்கு உபதேசம் புரிந்தவர்க்கு ஊரெல்லாம் வலம் வந்தவர்க்கு நிர்விகல்ப சமாதியில் நிலைத்த மகானுக்கு குலம் காக்க வந்தவர்க்கு எங்கள் குலம் காக்க வந்தவர்க்கு குகனே தாமானவர்க்கு மங்களம் மங்களம் மங்களம்.